ஹாய், இன்றைக்கி என் ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு, இஞ்சி, இதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அவ்வளோதான். ஸோ இது வெறும் மிளகா பொடி வச்சுட்டுருக்கேன், சாம்பார் பொடியும் வச்சுட்டுருக்கேன், இது மஞ்சள் பொடி. இதுதான் பேசிக் மசாலா இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். வேறு எதுவும் நம்ம போட போகிறதில்ல. வீட்டில் அரைக்கிற சாம்பார் பொடி, வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான் எல்லாமே, மஞ்சள் பொடி கூட. ஸோ வாணலி வச்சுட்டுருக்கேன், இரும்பு வாணலி. அதில் எண்ணெய் மட்டும் விட்டுன்ட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை எடுத்து போட்டுண்டாச்சு. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஸோ இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. யூஸ்வலாக வத்த குழம்பு மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கத்திரிக்காயில் அப்படியே அந்த மசாலாலாம் ஊறி. ஸோ வெங்காயம் வதக்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். வெங்காயம் வதக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் ஒன்றா போட்டுன்ட்டேன். ஸோ இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு வந்து நல்லா வதங்கணும். இப்போ எண்ணெயில் இது நல்லா வதங்கிட்டு இந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். பேசிக்காக இப்போ நம்ம அரைக்க போகிற மசாலா இதுதான். இதுதான் வந்து குழம்புக்கு வந்து நல்லா அந்த கன்சிஸ்டன்சி திக்காக அந்த கன்சிஸ்டன்சி கொடுக்கும். ஸோ வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி இதை நம்ம வதக்கிக்க போகிறோம் நல்லா. ஸோ இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின்னு இருக்கு. ஆக்சுவலி இந்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கத்திரிக்காய் தொட்டும் தயிர் சாதம்லாம் சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து தக்காளியும் வெங்காயம் லேசாக வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் ஆட் பண்ணிட்டேன். மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். ஏன்னா திருப்பி அதை கொதிக்க தான் வைக்க போகிறோம். அதனால் வந்து நல்லா இப்போ வதக்கிக்கிறேன். வெங்காயம் இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் குழைய வந்தால் போதும். தக்காளி கொஞ்சம் குழைய ஆரம்பிச்சிடுச்சுன்னா போதும். அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம எடுத்து அரைச்சிக்க போகிறோம். அது நம் பேசிக்காக அந்த மசாலாஸ் போட்டு இப்போது எல்லாமே வதங்கின்னு இருக்குது. வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி எண்ணெயில் பார்த்திங்களா இப்போ நல்லா வதங்கிடுது. தக்காளி நல்லா வந்து இதுவாகிடுது, குழஞ்சிடுது. அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு ஒரு மசாலா நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அதெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறேன். இப்போ குழம்புக்கு தேவையான மஞ்சள் பொடி இப்போவே போட்டேன். அதுக்கப்புறம் நான் எப்பவும் போட மாட்டேன். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நான் போட்டுறேன். மஞ்சள் பொடி போட்டுண்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். ஆனால் சாம்பார் பொடி கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் குழம்புக்கு. அதனால் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுன்ட்டு காரப்பொடியும் போடுறேன். ஏன்னா இது வந்து அந்த வத்த குழம்பு டேஸ்ட்டில் வரும்ல, அதனால் கொஞ்சம் காரமாக வேணும் நமக்கு அந்த குழம்பு. அதனால் நான் காரப்பொடியும் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட காரப்பொடி, ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இது அரைச்சி இது பண்ணியிருக்கோம்ல, வதக்கின்னு இருக்கோம்ல, இதோடையே போட்டு வதக்கிக்கிறேன். ஸோ இதெல்லாம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கிடும். கொஞ்சமாக தண்ணி லாஸ்ட்டில் சேர்த்துப்பேன். ஏன்னா அந்த மிளகா அப்படி கலர் மாறிடக்கூடாதுன்றதுக்காக லாஸ்ட்டில் நான் கொஞ்சமாக ஜலம் விட்டுன்ட்டு அரைச்சிப்பேன். அரைக்கிறதுக்கு முன்னாடி இதில் இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னா தேங்காய் வச்சுருக்கேன். அதில் சோம்பு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு இதெல்லாம் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இதோட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, சாரி இதை வதக்கி வச்சுருக்கோம்ல இந்த பேஸ்ட்டு, இதை சேர்த்து அரைக்க போகிறோம். ஸோ வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகா பொடி, சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி போட்டு வதக்கி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த சைட் மிக்சியில் வந்து தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு ஒரு சுற்று சுற்றின்ட்டு அதுக்கப்புறம் இப்போ வதக்கின பேஸ்ட்டையும் அதோடு சேர்த்து மொத்தமாக ஒரு நல்ல திக் பேஸ்ட்டாக நம்ம அரைக்க போகிறோம். இப்போ மிக்சியில் பார்த்தா நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன் பார்த்தீங்களா. ஸோ கொதிக்கிறது, ஆனால் எனக்கு அவசரம், அதனால் நான் பண்ணிட்டேன். ஆனால் இந்த மாதிரி பண்ணாதீங்க, சூடாக மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது, அப்படியே ஃபுல்லாக தெளிச்சிரும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எனக்கு இன்றைக்கி டைம் இல்லாதனால அவசர அவசரமாக அரைச்சிட்டேன். ஸோ இது வந்து புளி ஊற வச்சு வச்சுட்ருக்கேன் குழம்புக்கு. கத்திரிக்காய் வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ கத்திரிக்காய் வந்து நீல வாக்கில் நடுவில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். நாலாக கட் பண்ணிட்டேன், ஏன்னா உள்ளே பூச்சி இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் விட்டுன்ட்டு அதே பாண்லிலேயே எண்ணெய் விட்டுன்ட்டு இந்த கத்திரிக்காவை வந்து நடுவில் நாலாக இந்த பக்கம் ஒரு கிராஸ் மாதிரி கத்திரிக்காவை கட் பண்ணிட்டாச்சு. இப்போ இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்க போகிறோம் இந்த கத்திரிக்காவை. இது வந்து ஒரு 60-70% இந்த கத்திரிக்காய் குக் ஆனால் போதும். பேலன்ஸ் வந்து நம்ம குழம்புல போட்டோன்னே அதில் வெந்துடும் நல்லா. நல்லா ஒரு 60% குக் ஆனால் கூட போதும் இந்த கத்திரிக்காய் இந்த ஸ்டேஜில். ஸோ இந்த எண்ணெயில் நல்லா இந்த கத்திரிக்காவை வதக்கிக்கலாம். இந்த நான் இப்போ இதுக்கு உப்பு வேணும்னா லைட்டாக போட்டுக்கோங்க. நல்லா வந்து கத்திரிக்காய் வதங்கின்னு இருக்கு எண்ணெயில். இது வந்து இந்த குழம்புக்கு வந்து இந்த கத்திரிக்காய் வச்சுட்டே சாப்பிட்றலாம். இதுக்கு வந்து நம்ம தனியாக தொட்டுக்கு எதுவுமே பண்ண வேணாம். இப்போ பார்த்தீங்களா கத்திரிக்காய் கலர் நல்லா மாறிடுது. நம்ம போடும்போது எந்த கலரில் இருந்து ஒயலட் கலரில் இருந்ததில் இப்போ பார்த்தீங்களா கத்திரிக்காய் நல்லா இதுவாகிடுது, நல்லா வதங்கவே வதங்கிடுது இப்போது. ஸோ ஆல்மோஸ்ட் நல்லா வெந்துடுது. ஸோ இப்போ எடுத்து வச்சுட்டுடலாம். இப்போ ஒரு தண்ணியில் தனியாக எடுத்து நான் ஸ்லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா உப்பு வந்து ஏறலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லைட்டாக உப்பு போட்டுருக்கேன். நிறைய போடல, சும்மா கொஞ்சோண்டு, அவ்வளோதான். இப்போ நல்லா வதக்கி இதை தனியாக தட்டில் எடுத்து வச்சுடலாம். இப்போ திருப்பி அதே பாண்லியில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகா இதை வந்து நம்ம தாளிக்கிறோம். ஒரே ஒரு வெங்காயம், குட்டி வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்துட்டுருக்கேன். நிறைய வேண்டாம், ஒரே ஒரு குட்டி வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெயில் போட்டுண்டாச்சு. நான் இதை நல்லெண்ணெயில் பண்ணுறேன். நல்லெண்ணெயில் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்சுட்டு இருக்கோம்ல பேஸ்ட்டு, இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு தேங்காவோட, அதை வந்து எண்ணெய் இந்த வெங்காயம் வதக்கும் போது இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிண்டாச்சு. அவ்வளோதான், குழம்பு ஆல்மோஸ்ட் ஓவர். அவ்வளோதான். இது வந்து நல்லா கொதிக்கணும். இதோடய இப்போ கூட புளி ஜலமும் விட்டுடலாம். ஏன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம டைம் கொடுக்கணும். கலர் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாம்பார் பொடி போட்டிருக்கோம்ல, அதனால தான் அந்த கலர். இப்போ புளி ஜலமும் விட்டுண்டாச்சு. அவ்வளோதான். இதை மிக்சியெல்லாம் அலம்பி கொட்டின்ட்டேன் நான். மிக்சி கொஞ்சம் அலம்பி கொட்டின்ட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயம் வேறு போட்டுறேன். அவ்வளோதான். பெருங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இது வந்து நல்லா மூடி போட்டு போட்டு நல்லா குக் பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும் சைடில். அதுக்கு வந்து நம்ம வெயிட் பண்ணணும். பட் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி இந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா எண்ணெயில் வதக்கி தான் நம்ம அரைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ பாருங்களேன், நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் தான் புளிஜலம் விடுறேன். அப்போ நான் மிக்சி தான் அலம்பி கொட்டினேன். ஸோ இப்போ வந்து புளிஜலம் கொட்டியாச்சு. இப்போ புளிஜலத்தோட இந்த அரைச்ச பேஸ்ட் நல்லா கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலையும் போட்டுட்டேன். அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் குழம்பு வந்து தண்ணியாக இருக்கும். ஏன்னா புளி ஊற்றிருக்கேன்ல, அதனால. அவ்வளோதான். இது நல்லா மூடி போட்டு நான் வந்து கொதிக்க வைப்பேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது சாதத்தில் கலந்துன்னு சாப்பிட்டா. உப்பும் போட்டுண்டாச்சு. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுன்ட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து இதை வந்து நல்லா இப்போ கொதிக்க விடணும். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம், 10-15 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் கொதிக்கட்டும். அப்போ தான் இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். மூடி போட்டு போட்டு இப்போ பார்த்தீங்களா, நான் மூடி போட்டு போட்டு கொதிக்க வைக்கிறேன். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சுட்டே தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கத்திரிக்காய் வதக்கி வச்சுருந்தோம்ல, அந்த கத்திரிக்காவை நான் உள்ளே போட்டேன் குழம்புல. ஏன்னா குழம்போட டேஸ்ட்டு கத்திரிக்காயில் ஏறணும். கடைசியில் போட்டோன்னா அப்புறம் ஏறாது. இந்த குழம்பு கொதிக்கும் போதே போட்டால் தான் உண்டு. அதனால் வந்து குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும்போது இந்த கத்திரிக்காவை போட்டால் அந்த குழம்போட மசாலாலாம் ஃபுல்லாக ஏறிடும். நான் மூடி போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்களா, நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிச்ச அப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது பாருங்கள் குழம்புல. சைட்லலாம் நல்லா நம்ம ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் விட்டோம்ல, அந்த நல்லெண்ணெய் ஃபுல்லாக நல்லா பிரிஞ்சு வந்துடுது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிஜமாக சொல்கிறேன், அப்பா அப்படி இருக்கும் இந்த குழம்பு. அவ்வளோதான், நல்லா வந்து கொதிச்சிடுது. இன்னும் கூட கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடும். இதுக்கு கொத்தமல்லிலாம் தூவ வேண்டாம் இந்த குழம்புக்கு. அவ்வளோதான், என் ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.